பாஸ் பாஸ், ஏன் நடுமுதுகுல தீ பிடிச்ச மாதிரி இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
என்ன எல்லாம் காரணமா தான். ஆமா, ஆத்தாலும் மகளும் வந்தாலும் இல்ல, கூட வேற ஆள் யார் வந்தானா?
யாரும் வரலையே.
வந்தா வராம இப்படி ஆம்பளை குரல்ல சிரிக்கிற சத்தம் கேக்குது, பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை தட்டுது, திடீர்னு பாவாடை தூக்கிட்டு பின்னால் அடிக்குது. அது யாரு, எந்த ஊரு, அது பேர் என்ன நான் தெரிஞ்சாகணும்.
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலையா? அதே குரல், அதே ஆளு. ஐயோ,
கட்டிலுக்கடியில் என்னடா பண்ற?
இங்கே வந்துட்டியா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்துக்கப்பா, என்னை காப்பாத்துக்கடா சாமியலா. ஐயோ அத்தி அம்மா, ஐயோ
மூடிய மூடாத, வேர்க்கும் இல்ல.
இங்கே எப்ப வந்த?
உனக்கு முன்னாலே வந்துட்டேன். எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்ல.
ஐயோ, என்ன அது கேட்காமையா அங்க இங்கேயும் லோலோன்னு நாயா அலையுறு? நீ யாருப்பா, எங்க இருக்க?
நான் செத்து 22 வருஷம் ஆகுது.
22 வருஷமா? அப்ப பேயா நீ?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, நீயே அப்படியே வச்சுக்க. ஆம்பளை பையன் அழக்கூடாது.
ஆமா, இதுல தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒரு மகன் இருக்கா, நான் அவன் கூட பேசணும்.
ஓ மைண்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? தாராளமா போய் பேசி என்னையா போட்டு படுத்துற.
நான் பேசுறது உனக்கு மட்டும் தான் கேட்கும், அதனால ஓ மூலமா தான் பேச முடியும்.
ஏன் மூலமா பேசணுமா? அவன் செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சாகலையே உயிரோட தானே இருக்கேன்.
ஓஹோ, உயிரோட இருக்க செத்து போன நீ பேசணுமா? அதுக்கு நான் தான் கிடைச்சலாயா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதியா? நானே ஒரு டுபாகுரு, அரை குறையுமா தொழிலை கத்து வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்தாத.
யார்கிட்ட ரீல் விடுற? கதவு தானா திறக்குது, கை வச்சா லைட் எரியுது, இதெல்லாம் எப்படி?
ஓஹோ, அதை பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா? ஒருத்தர் கம்பி கட்டி கதவு இருக்கிறான், ஒருத்தர் தினம் காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான். இதெல்லாம் செட்டு ஒர்க்கு.
அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு?
ஐயோ, அது பில்டப்யா. மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய வரும், வியாபாரம் நல்லா ஓடும். இதெல்லாம் தொழில் ரகசியம். ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது.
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 அப்ப என்னாலே போக முடியாது.
ஏன் முடியாது?
நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் உன்னை விட்டு என்னால போக முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நீ எங்க இருக்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன்? சரி, அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன். ஐயோ, நான் ஏதோ சிவனேன்னு ஒரு இடத்த பிடிச்சி மருந்தை குடிச்சவன், லாரியில் அடிபட்டவன், ரயில் அடிபட்டு செத்தவன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு ரீலை விட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப யாரு முகத்துல முடிச்சனும் நிஜமாவே ஒரு ஏழரை நாட்டு பேய் வந்து தினம் என்னை இம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
யாருகிட்ட பேசிட்டு இருக்க?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கப்பா. ஆமா, ஓ மகன்கிட்ட ஏதோ முக்கியமா பேச போறேன்னு சொன்னியே, நீ பேசுனா எனக்கு தான் கேட்கும், அவனுக்கு கேட்காது. அப்புறம் எப்படி பேச போற?
அதுக்கு தான் நீ இருக்கியே.
நான் பேசினாப்புல நம்புவானா அவன்?
நம்ப வைக்க வேண்டியது ஓம் பொறுப்பு.
எப்படி
எப்படிங்கிறத அப்படி வந்து சொல்றேன். வா வா.
அங்க போயிட்டியா? அடாடாடாடாடாடாடா, இன்னும் வரலையா நீ?
தனியா எங்க போற? வா.
அட போய் போய் செத்தவன் சாவகாசம் கிடைச்சிருக்கு பாரு.
இது அப்படியே டைப் பண்ணும்.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்க ஆபீஸ்ல பசுபதினு ஒரு பையன் வேலை பார்க்கறானா?
ஆமா, எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல, அவர் கூட கொஞ்சம் பேசணும்.
யாரு நீங்களா?
நான் கிடையாது, அவங்க அப்பா.
அவர் எங்க இருக்காரு?
இந்தா இருக்காரு.
எங்க இருக்காருன்னு சொன்னீங்க?
இந்த இருக்காருல்லங்க.
இதுல பேசுங்க. அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவார்.
அப்படிங்களா?
ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும்.
ஓவருங்க.
பேசி முடிச்ச உடனே.
ஓகேங்க. Hello, over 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 over.
Hello, over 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 over. யாரு பேசுறீங்க? ஓவர்.
இல்லைங்க, பேசும்போது ஓவர்னு சொல்ல சொன்னாரு, அதான் ஓவர்னு சொன்னேங்க.
அப்படியா, சரி வச்சிருத்தா. ஓவர்.
இல்லைங்க, இன்னும் பேசவே இல்லையே. ஆமா, நீங்க யாரு?
பசுபதி பேசுறீங்க. ஓவர்.
ஏப்பா, நீ ஏதோ வெறும் பசுபதினா ஒரு ஓவர் பசுபதிங்கிறாரு.
அவன் தான் பேசு.
அவர் தானா? சார், என் பேர் ஆவடையப்பன் ஓவர். நான் ஒரு மீடியம் ஓவருங்க.
மீடியேட்டரா? அந்த விஷயம் எனக்கு இப்ப தேவையில்லை. ஓவர்.
மீடியேட்டர் ஓவர் இல்லைங்க, மீடியம் ஓவர்.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
நானு இந்த ஆவிகளோட எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த ஆபீஸ் நடத்துற முதலாளிங்க. ஓவருங்க.
ஆவியா? சரி சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஓவர்.
அதாங்க, உங்க அப்பா உங்கள்கிட்ட ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாருங்க. அது விஷயமா தாங்க பேசணும். ஓவருங்க.
என்னது அப்பாவா? ஓவர்.
ஐயோ, அவர் உங்ககிட்ட மட்டும் ஓவர் இல்லைங்க, என்கிட்டயும் ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் அவர் வேற எங்கேயும் இல்ல, உங்க ஆபீஸ்ல என் பக்கத்துல தான் இருக்காரு.
ஏய், என்னங்கடா அது? எத்தனை பேரடா கிளம்பி இருக்கீங்க? எங்க அப்பன் சத்து 22 வருஷம் ஆகுது. வேட போனீங்க.
Hello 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 hello. ஐயோ, நான் அப்பயே சொன்னேன், கேட்டியாப்பா நீ? இப்ப போன்ல பேசிட்டு வச்சுதான் பாரு, என்ன சிலிப்பு.
இன்னொரு தடவை பேசு.
இன்னொரு தடவை பேசினா மட்டும் பேசிடுவானா தான் செய்வான்.
பேசு.
ஐயோ ஐயோ, எஸ் சுஷ்மி சார்.
யாருகிட்ட பேசணும்னு சொன்னீங்க?
அவங்க அப்பா கிட்ட.
அவர் எங்க இருக்கிறாரு?
இந்த இருக்காருல்ல. ஆஹா, ஆவியில விட பாவிக பார்வை பயங்கரமா இருக்க.
என்ன பேசுன?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏண்டா அவன் என்னடான்னா எங்க அப்பா செத்து போய் 22 வருஷம் ஆச்சுன்னு சொல்றான்.
ம்.
நீ என்னடான்னா அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி எரும மாட்டை காட்டுற.
ஐயோ, எரும மாடு இல்லைங்க, இந்த இருக்காரு. என்ன?
Get out.
இல்லைங்க, வெளியே போல அவர் தான் சொல்றாருல, போயா.
வெளியே போ.
தேவையா தேவையா தேவையா? இப்படி தேவையில்லாம உங்ககிட்ட எல்லாம் சிக்கி சீரழிகிற அளவுக்கு என் வாழ்க்கை ஆகி போச்சே. ஆமா, இப்ப எந்த பக்கம் இருக்க?
உன் சோத்து கை பக்கம் தான்.
சோத்துக்கையா? சோத்துக்கை இந்த பக்கம் தானா? மறந்து போச்சே. ஆமா, உன்னை தெரியாம கேட்கிறேன், இங்கிட்டு வந்துட்டியா?
இங்க
சொன்ன மாதிரி ஒரு பக்கமா நின்னு தொலைய வேண்டியதானே.
கால் இல்லாத என்ன எப்படி ஏன் நிக்க சொல்ற? நானே காத்தோட காத்தா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆமா, இப்ப ஏன் புலம்புற?
புலம்பாம என்ன பண்ண முடியும்? புலம்பாம என்ன பண்ண சொல்ற? போச்சுல, போச்சா போச்சா, எல்லாம் போச்சா? நானே 50 100 அப்பப்ப அவன் மட்டும் அரிச்சு கஞ்சி குடிச்சிருந்தேன். அதுல மண்ணில் போட்டியாப்ப சந்தோஷம் தானே? ஆமா, இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போற நீ?
எங்க போறது?
இங்கிட்டு வந்துட்டியா? ஐயோ, ஒரு பக்கமா நின்று தொலை மூதேவி, நீ பாடா படுத்துறாயிலே. இந்த இடத்த விட்டு மேல எப்ப போற நீ?
என் மகனை சந்திச்ச பிறகுதான்.
கிழிஞ்சிச்சு.
எங்க?
அங்கெல்லாம் கிளியில விடு.
உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு 5-10 கேட்டு வாங்கலாம். ஆனா நீ செத்து பேயா அலையிற உன்னை தேடி எப்படி வாக்குறது?
செத்தவன் உனக்கு காசு வாங்கணும், அவ்வளவுதானே? கவலைப்படாத, மேல போகும்போது உன்னையும் சேர்த்து கூட்டு போயிடுறேன்.
மேல போகும்போது கூட்டி போறியா? நீ கீழ இருந்து படுத்துற பாடு பத்தாதா? இனி மேல வர கூட்டி போகணுமா? முடிஞ்சா நீ காசு கூட இல்ல வேணாம்.
சரி, அவசரம்னா இப்பவே வாங்கிக்க.
யார்த்த?
அண்ணன் கிட்ட தான்.
யோ, நான் எப்படி அவனை கைய வாங்கினேன்? அண்ணாமலை, ஆஹா, நீ இந்த வேலை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?